ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பாருங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே மயிலை மாடுங்க. ஒரு சென மாடு ஒன்று, ஒரு கண்ணு மாடு ஒன்றுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்றின்றினோட 4 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடு, ரொம்ப சாதுவான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. கொம்பு ரெண்டு நேர் கொம்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்லா கட்ட முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. உருட்டு வால், பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது, மின்னது ஒன்று தான் கிடையாதுங்க. மடி வந்து மின்மடி மாடு, அடைச்ச பைச்சட்டுங்க. கிடையாது நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். தெளிவான மாடுங்க. கண்ணு காளை கன்றுங்க. கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. காலை அணைச்சி கறக்கணும். பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5, ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 2 சரை விட்டு கறக்கணும். 2 சரை, ஒரு மொதல் சரையில் ஒரு 1, 1.25 லிட்டர், 1.5 லிட்டர் இருக்குங்க. ரெண்டாவது சரவில் 1 லிட்டர் பால் இருக்கும். 2 சரை கறந்து கண்ணு வயிறு ஃபுல்லாக குடிக்குதுங்க. 2 சரை விட்டு கறந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 2.5, சாயந்தரம் 2.5, தழுசா 5 லிட்டர் கறந்து பார்த்து ஏற்றிக்கலாங்க. ஒரு வேளைக்கு 2 வேளை நீங்கள் நேர்லேயே வந்து கறந்து பார்த்து தெளிவு பண்ணி எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடு, மயில மாட்டில் தெளிவான மாடு, காங்கை மாட்டில் மயில மாடு தெளிவான மாடுங்க. கண்ணு காலை கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண் நல்லா திமிழ் இரட்டை திமிழில் சேரும். நல்லா வால்கொடி, நல்ல வால்கொடி, முகம் நல்ல முகம், கண்மொழி நல்ல மொழிங்க. கண்ணுக்கு கண்ணு வந்து நாளைக்கு பூச்சிக்கு ரேக்கலா ரசுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. அந்தளவுக்கு தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபா சொல்லுது, 52 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனும் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு இரண்டாம் ஈத்துங்க. 4 பல் கிடாரி, இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. மடி அரை மடிக்கு மேலே வந்துருச்சு. இது மடி உள்மடியாக தான் இருக்கும், வெளிமடி தெரியாது. அடைச்ச பையாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆம் மடின்னு சொல்லுவாங்க. அடைச்ச பையாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தலையத்துலேயே வந்து காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் தலவச கறந்த மாடுங்க. கறந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடு நல்ல கிடையாது, நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல கிடையாது, நயமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. நாலே பல்ல ரெண்டாம் நேரத்தில் 9 மாதம் சினையோட தெளிவாக இருக்குது. காம்பு நாலு தெளிவாக இருக்குது. கன்று ஈன் பிற்பாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை கால் அணைக்காமையே கறக்கலாம். இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடையாது. இரண்டாம் இடத்தில் தெளிவான கிடையாதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையாரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபா சொல்லுதுங்க. செனக்கிடேரியோட விற்பனை விலை 56 ரூபா சொல்லுதுங்க.
அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனாலும் அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சென்னையில் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு மூணுக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.